அடுத்ததாக ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருவதை பார்க்கலாம்.
கடைசியில பாத்தீங்கன்னா கிராமப்புறத்துல அது என்ன ஆச்சுன்னு தெரியல, ஆடு மாடு கோழி வளர்த்தது கூட விட்டு வைக்கல, அதையும் நிறுத்திட்டாங்க. அதனால இந்த அரசு வந்து எந்த வித நலத்திட்டத்தை பத்தியும் யோசிக்கிறதே கிடையாது, அது யோசனையும் வராது. எந்தெந்த திட்டத்தில எல்லாம் அவங்க சொந்த கஜானாவை நிரப்ப முடியும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட அவங்க பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பயணத்தில் தமிழ்நாடு இப்பவே வந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு மக்களாகிய நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான பணி என்னவென்றால் ஒரு விரல் புரட்சி. அந்த ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க வேண்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு போய் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. எம்ஜிஆரின் சின்னம், புரட்சி தலைவர் அம்மாவின் சின்னம், எடப்பாடியாரின் சின்னம், உங்கள் வெற்றி சின்னம், உங்கள் நலத்துக்கான சின்னம் இரட்டையில் வாக்களிக்கும்படி பேரன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் தமிழகத்தில் தேர்தல் பரப்புரை நிறைவு பெற இருக்கிறது. அந்த வகையில் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் ஈரோடு தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார். அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு நிகழ்வுகளையும் பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.